ஏழு பேர் குண்டர் சட்டத்தில் போடப்பட்டிருக்குது, ஒரு சென்ட் நிலம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, நாங்கள் எங்ககிட்ட நிலம் இருக்குதுங்கிறத கொண்டு வந்து தரோம், எங்களுடைய சிட்டா பட்டா கொண்டு வந்து தரோம். அமைச்சர் எ.வ. வேலு பதவி விலக தயாராக இருக்கிறாரா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் எம்பி கனிமொழி அவர்களும் டெல்லியில நடக்கிற போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து பேசுறாங்க. நேற்று போராட்டம் நடக்குதுன்னா இன்னைக்கு உடனடியாக அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனா இங்க கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு இருநூத்தி முப்பது நாட்களுக்கு மேல நடந்துட்டு இருக்குது. இதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. அந்த தைரியம் இல்லாம ஒளிஞ்சிக்கிட்டு மறைமுகமாக பத்திரிகையாளர் செய்தியாளர்கள் வந்து கேள்வியை கேட்க விடாத மாதிரியான இடத்துல உட்காந்துக்கிட்டு செய்தியாளர்களை கேள்வி கேட்க விடாம உட்காந்து பேசுறதும், சட்டமன்றத்தில் வந்து நாம பேசுறதுதான் வேற யார் பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடியவர்களே வந்து பதில் கேள்வி கேட்டு நீங்க தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னு.
சரி, இப்போ உங்களுக்கு இந்த தற்போதைய சூழ்நிலையில் எந்தெந்த அரசியல் கட்சிகள் வந்து ஆதரவு அளிக்கிறாங்க? யாராவது அதிமுக வந்து பார்த்தாங்களா, இல்லை வேற எந்த கட்சியில வந்து வந்து உங்களை பார்த்தாங்க?
ஆமாங்க, அதிமுக ஆதரவு தெரிவிக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்த அவருடைய கூட்டணி கட்சியிலிருந்தே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியெல்லாம் வந்து நமக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிருக்கிறாங்க. நிச்சயமாக இவர்களும் வந்தாங்க எடுத்து சொல்லுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது.
வணக்கம் Savukku Media நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் உழவன் உரிமை இயக்கத்தின் தலைவர் குண்டாஸ் arul arumugam அவர்கள். சார் வணக்கம். தொடர்ந்து நாம் மேல்மா அந்த விவசாயிகள் மீது குண்டாஸ் சட்டம் போட்டாங்கல்ல, அதை பற்றி பேசிட்டு வரோம். இன்னுமே வந்து ஆறல இந்த தமிழக வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு விவசாயிகள் மீது வந்து குண்டாஸ் போடல. அவங்க வந்து வழக்கு போடுவாங்க, அதே போல் வந்து மிரட்டுவாங்க, காவல்துறையினர் மிரட்டப்படுவார்கள். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஏழு விவசாயிகள் மீது வந்து குண்டா சட்டம் போட்டதை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து கல்லூரி காலத்துலேருந்து அரசியலை உற்று நோக்கிட்டு வரேன். அப்படி இருக்கும்பொழுது அந்த குண்டா எனக்குமே வந்து தாங்கலை. மக்கள் வந்து இந்த விஷயத்தை இன்னும் மறக்கலை. இதெல்லாம் மறப்பதற்கு முன்பாகவே வந்து எ.வ. வேலு அமைச்சர் வந்து சட்டசபையில் ஒரு கருத்தை சொல்றார். அவர் வந்து வேற எங்கேயோ சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அதெல்லாம் அவை குறிப்பில் வந்து இருக்கும். ஒரு விஷயம் அவங்க பதிவு பண்றாங்கன்னா அதெல்லாம் அவங்க பதிவு செய்யப்படும் அவை குறிப்பில். கைது கைதானவர்கள் குண்டா சட்டம் போடப்பட்டது யாருமே வந்து விவசாயிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்லிருக்காரு. அந்த கருத்து ஏன் சொன்னாரு? தொடர்ந்து இது தொடர்பாக எதுக்கு எ.வ. வேலு அவர் வந்து முந்திக்கிட்டு கருத்து சொல்றாரு? நான் இது தொடர்பாக தொழில்துறை அமைச்சர் தான் கருத்து சொல்ல வேண்டும். எ.வ. வேலு அவர்கள் ஏன் கருத்து சொல்றாரு?
அதாவது எ.வ. வேலு ஏன் கருத்து சொல்றாருன்னா, அப்போ அவருக்கு தனிப்பட்ட முறையில இதுல என்ன ஆர்வம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏழு பேர் குண்டர் சட்டத்துல போட விட்டுறது, ஒரு சென்ட் நிலம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்
நாங்க என்ன கேட்குறோம் அப்படின்னா, நாங்க எங்ககிட்ட நிலம் இருக்குதுங்கிறத கொண்டு வந்து தரோம், எங்களுடைய சிட்டா பட்டா கொண்டு வந்து தரோம்.
ம்
அமைச்சர் எ.வ. வேலு பதவி விலக தயாரா இருக்கிறாரா? ஏன்னா தொடர்ந்து உண்மைக்கு மாறாகவே பேசிட்டு இருக்கிறாரு. நூத்தி இருபத்தி ஐந்து நாள் காத்திருப்பு போராட்டம் நடத்திட்டு இருந்தோம்.
ம்
அத்தனை நாட்கள்ல வந்து ஒரு முறை கூட வந்து கட்சி அவர்களுடைய அமைச்சரோ இல்லை அவருடைய கட்சி சார்பாகவோ யாரும் எங்களோட பேச்சுவார்த்தை நடத்த வரல. குண்டர் சட்டம் போட்டது கூட எனக்கு தெரியாது, நான் பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. அப்போ அந்த நிலமெடுப்பு பத்தி தெரியாது, எங்க போராட்டத்தை பத்தி தெரியாது. ஆனா இப்ப யாரு கேட்டாலும் தொடர்ந்து அவர் பதில் சொல்லிட்டு இருக்கிறது. அப்போ தொழில்துறை அமைச்சருக்கு தெரியாமையே இவர் தனியா நிலம் கையப்படுத்துறாரான்ற கேள்வியை நாங்க இவர் இவர் அந்த துறையே கிடையாது இல்ல, தொழில்துறை டிஆர்பி ராஜா தானே வந்து இங்க பதில் சொல்ல வேண்டியிருக்குது.
இவர் ஆக்சுவலா ஏவ வேலு எந்த துறைக்கு அமைச்சர் சார்? ஆ இப்ப டிஆர்பி ராஜா அவர்கள் ஏன் இந்த விஷயத்துல அமைதியா இருக்காரு? ஏன்னா ஒரு நிலகம் ஒரு நிறுவனத்துக்காக கையகப்படுத்துறதுன்னா அவர் தான் வரணும்.
ஆமா,
டிஆர்பி ராஜா வந்து ஏன் அமைதியா இருக்காரு? எ.வ. வேலு ஏன் கருத்து சொல்றாரு? ஒருவேளை டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லி வந்து எ.வ. வேலு பேசுறாரா, தனிச்சையாக எ.வ. வேலு பேசுறாரா?
அதுதான் இது தன்னிச்சையாக அவர் செயல்படுத்துறாரு தெரியுது. எனக்கு இன்னொரு சந்தேகமும் வருது, ஏன் எ.வ. வேலு அவர்கள் இவ்வளவு மெனக்கிறாருங்க?
ம்
அதாவது இப்ப ரெய்டு நடந்தது இல்லைங்களா, இந்த ரெய்டுக்கு பயந்துகிட்டு பாஜகவுக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்கு தான் இவர் வேலை செய்யறாருன்ற சந்தேகம் வருது.
ஆமா. ம்
திமுக வந்து தனக்கு தெரியாமையே வந்து எ.வ. வேலு வந்து இந்த மாதிரி பிஜேபிக்கு நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுதாங்கிற சந்தேகமே எங்களுக்குள்ளார இருக்குது. ஏன்னா தொடர்ந்து வந்து திமுக மீது மக்களுக்கு இவ்வளவு அதிருப்தி, இதுவரைக்கும் எந்த ஒரு அரசும் செய்யாத குண்டர் சட்டத்துக்கு அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க.
ம் ம்
இதற்கு மேலையும் தொடர்ந்து இந்த விவசாயிகளை வஞ்சித்து விவசாயிகள் மீது அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்குது அப்படின்னு படி பரப்பிட்டு இருக்கிறார் எ.வ. வேலு அவர்கள்.
ம்
அப்போ அவர் வந்து தொடர்ந்து திமுக எதிரான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாருங்க.
ம்
இப்ப ரெய்டுக்கு பயந்துகிட்டு இந்த வேலையை செய்கிறாரா, பிஜேபி கூட கூட்டு வச்சுக்கிட்டு இவர் வேலை செய்யறாருன்ற மாதிரி நமக்கு தோணுது.
இல்லை, இது தொடர்பாக திமுக மற்ற யாருமே கருத்து இருக்கு. ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஏன்னா இந்த விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போடப்பட்டது வந்து மிக சென்சிட்டிவான விஷயம். ஏன்னா போட்ட குண்டா சட்டத்தை அவங்க தான் பின்வாங்கினாங்க. உங்க மேல இருக்கிறதையும் வந்து கொஞ்ச நாள் கட்சி பின்வாங்கினாங்க. ஸோ இதோட தாக்கம் வந்து ஒரு அரசியல் கட்சி கண்டிப்பா தெரியும். இந்த மாதிரி விவசாயிகள் மேல கை வச்ச குண்டா சட்டம் போட்டா அது வந்து மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, திமுக மட்டும் தனியா நின்னாங்க. இது வந்து ஒரு கட்சி ரீதியாகவும் தேர்தலிலும் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். திமுக தலைமை வந்து ஏவாளுக்கு அதெல்லாம் அதை விட்டுருங்க, கொஞ்சம் ஒத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க.
சொல்லியிருக்கணும், ஏன் சொல்லாம இருக்காங்க அப்படிங்கிறதான் எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்குது.
ம்
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் எம்பி கனிமொழி அவர்களும் டெல்லியில நடக்கிற போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து பேசுறாங்க. நேற்று போராட்டம் நடக்குதுன்னா இன்னைக்கு உடனடியாக அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனா இங்க கிட்டத்தட்ட இப்போ நாங்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு இருநூத்தி முப்பது நாட்களுக்கு மேல நடந்துட்டு இருக்குது. இதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப டெல்லியில போராடுறவங்க மட்டும்தான் விவசாயிகள், இங்க போராடுறவங்க விவசாயிகள்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்றாங்களா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு வருது. இவர்கள் வந்து வாயை திறந்து பேசணும். இந்த விவசாயிகள் இவங்கெல்லாம் விவசாயிகள் நீங்களும் சொல்லுங்க, விவசாயிகள்ல நீங்களாம் விவசாயி இல்லை, பஞ்சாப்ல இருக்கிற விவசாயிகள் போராடுறவங்க மட்டும்தான் விவசாயிகள் நீங்களும் சொல்லுங்க. அவர் எ.வ. வேலு வந்து பேசுறதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு தொடர்ந்து இருக்கிறது வந்து இவர்களில் வந்து அவரை தூண்டி விட்டுட்டு பின்னாடி நின்று வேடிக்கை பார்க்கறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் தான் வருது.
சரி, அதே போல வந்து தேர்தல் சமயத்துல வந்து எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வெளில வரக்கூடாது, எப்படி இருந்தாலும் வந்து அதை வந்து ரொம்ப எப்படி சொல்றது அப்படியே நிறுத்தி வச்சிருக்கணும், இப்போ என்ன ஸ்டேட்ல இருக்கோ அதே அப்படியே நிறுத்தி வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனா ஏழு எ.வ. வேலு வந்து சட்டசபையிலே வந்து அந்த மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. உங்க தரப்புல இதை அந்த விவசாய மக்கள் எப்படி பாக்குறாங்க? அவர் பேசினாங்க.
நேற்று இரவு ஏழு மணிக்கு கிட்டத்தட்ட நூறு விவசாயிகள் சேர்ந்து விவசாய நிலங்கள்ல இருந்து போராட்டம் நடத்துறாங்க எ.வ. வேலுக்கு எதிராக. அவர் பதவி விலகணும், அவர் வந்து பேசுறதெல்லாம் பொய்யே பேசிட்டு இருக்கிறாரு, அவர் அமைச்சருக்கே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று போராட்டம் நடத்துறாங்களே விவசாயிகள். ஏன் அந்த அமைச்சர் வந்து அவர் என்ன சொல்லிக்கிறாரு, ஒன்பது கிராமத்துல நாங்க நிலம் கையகப்படுத்துறோம், அதுல ரெண்டு கிராமத்துல தான் போராடுறாங்க. அப்ப ரெண்டு கிராமத்துல போராடுறாங்களே ஏன் வந்து பேச வரல? ஏழு கிராம மக்கள் நிலம் வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்களாம். ஏன் கொடுக்குறேன்னு சொன்ன இடத்துல வந்து நீங்க போலீஸ் இல்லாம நேரடியாக வந்து நீங்க அந்த நிலத்தை எடுக்க வேண்டியது தானே? ஏன் போலீஸ் அனுப்பி அனுப்பி தொடர்ந்தாங்க நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? அப்போ இவருக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வந்து அங்க போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. இவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாருன்னா இந்த ஒன்பது பத்து கிராமம் தான் சமாளிச்சு நினைக்கிறாரு. ஆனா நிச்சயமாக இதற்கான அறுவடை வந்து அவருக்கு தெரியும்.
இல்ல மற்ற சுற்றுப்புற கிராமங்கள்லாம் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறாங்க? திருவண்ணாமலை மாவட்டம், செய்யாறு, அதை சுத்தி இருக்கிற காஞ்சிபுரம், சாரி காஞ்சிபுரம் அந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள், ஒட்டுமொத்த விவசாயிகள் இதை எப்படி பாக்குறாங்க?
இல்லைங்க, மற்ற விவசாயிகள் வந்து அங்க ஏற்கனவே அந்த கிராமத்துக்கு பக்கத்துல இருந்த விவசாயிகள்லாம் இங்க sipcot வந்துச்சுன்னா திருப்பி நமக்கு நமக்கும் வந்து நம்ம இடத்தையும் எடுத்துருவாங்களோங்கிற பயம் அவர்களுக்குள்ளார இருக்குது. என்ன சொல்ல போனா முன்ன முறை இவர் வந்து ஒரு நாடகம் நடத்தினாரு. எங்களை எல்லாம் ரிமாண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அதே மேல்மா கூட்டுரோட்ல வெவ்வேறு கிராமங்கள்ல இருந்து விவசாயிகளை அழைச்சிட்டு வந்து எங்களுக்கு sipcot வேணும்னு ஒரு நாடகம் நடத்தினார், ஒரு போராட்டம் அறிவிச்சார். அந்த போராட்டத்துக்கு வந்திருந்த பக்கத்துக்கு கிராமத்து மக்கள் எங்களுக்கு இது சொல்லி கூட்டிட்டு வரல, நாங்க வந்து பக்கத்து ஊரவங்க. அந்த மக்கள் என்ன, அந்த பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா, இப்படி சொல்லி எங்களை கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லி அவங்க காசெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்க. அதனால
யாரு அதாவது நாங்க அந்த sipcot டுக்கு ஆதரவா
sipcot வேணும்னு சொல்லி இவர்கள் போராட்டம் நடத்துவதற்காக வந்து அந்த போராட்ட பந்தலுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் ஆட்களை வந்து ரொம்ப தொலைவில் இருந்தெல்லாம் வந்து இந்த sipcot வரக்கூடிய பேருந்துல ஏத்திட்டு வந்திருக்கிறாங்க.
அங்க இருந்த மக்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்திருந்தாங்க. அப்போ ஒரு சிலர் அவங்களை கேள்வி எழுப்பும்போது அங்கிருந்த பக்கத்து கிராமத்து விவசாயிகள் எங்களுடைய பக்கத்து கிராமத்துக்கு வந்து இந்த மாதிரி அழிவு திட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு எங்களை வந்து கூட்டிட்டு வந்துருக்காங்க, அது எங்களுக்கு தெரியாது, ஏதோ மீட்டிங்னு கூப்பிட்டாங்க வந்துட்டோம், உங்க காசு வேண்டான்னு சொல்லி கையில வச்சிருந்த காசை போட்டுட்டு திரும்பி போனாங்க சில பெண்கள். அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய மிக அரு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு இருபது கிராமங்கள் வந்து இங்க sipcot வந்துச்சுன்னா நமக்கும் பாதிப்பு வந்துடும் அப்படிங்கிற பயம் அவர்களுக்குள்ளாகவும் இருக்குது.
ம் ம்
எ.வ. வேலு அவர்கள் வந்து தொடர்ந்து மெத்தனமாக விவசாயிகளை அவமதிச்சுக்கிட்டு தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு.
ம்
நிச்சயமாக இவர் இது பழைய காலத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு, இப்போ அப்படி கிடையாது. இதற்கான பலன் வந்து அவர்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும்.
சரிங்க சார், நீங்க பேசும்போது சொன்னீங்க டெல்லியில இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து கனிமொழியும் மு க ஸ்டாலின் அவர்களும் ஆதரவு தராங்க, அவர்கள் பக்கம் நிற்கிறாங்க, ஆனா எங்களை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஏன் அந்த பாரபட்சம்? அவர்களும் விவசாயிகள் தான், நீங்களும் விவசாயிகள் தான். அதுவும் அவர் ஆளும் மாநிலத்தில் வந்து நீங்க விவசாயியா இருக்கீங்க. அவங்க வந்து டெல்லியில வேற ஏதோ ஒரு மாநிலத்தின் விவசாயிகள், அவர்களுக்கு ஆதரவு தராங்க, உங்களை கண்டுக்கவே இல்லை, உங்களை பத்தி வந்து ஒரு கருத்துமே சொல்லல. உங்களோட ஆக்சுவலா அவர்கள் பார்வையில் நீங்க எப்படி தெரியுறீங்க அவங்களுக்கு?
அவர்கள் பார்வையில் வந்து எங்களுக்கு நீங்களாம் சொற்பம், குறைந்தது எண்ணிக்கை, உங்களால் என்ன செஞ்சிட முடியுங்கிற அந்த எண்ணத்துல இருக்காங்களா அப்படிங்கிற அந்த பார்வையில் தான் எங்களால் பார்க்க முடியுது.
ம் ம்
இன்னும் சொல்ல போனால் நாங்கள் வந்து எவ்வளோ எளிமையாக அமைதியான முறையில் ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட ஒரு பொது அமைதிக்கு எந்த ஒரு சிக்கல் வராமல் தான் போராடிட்டு இருக்கிறோம். ஒருவேளை வந்து இந்த மாதிரிலாம் போராடாதீங்க, நீங்கள் வந்து இன்னும் ஆக்ரோஷமாக பண்ணுங்க, அப்போ தான் உங்களை நாங்கள் போலீஸை வச்சு கையாளுறதுக்கு வசதியாக இருக்குங்கிற மாதிரி எங்களை தூண்டி விடுறதுக்காகவும் வந்து இவங்க அமைதியாக இருக்கு அமைதியாக இருந்துக்கிட்டு அங்கே போராடக்கூடிய அளவுக்கு நீங்களும் இங்கே பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்களோன்னு எங்களுக்கு தெரியல.
ஸோ டெல்லியில பண்ற மாதிரி
டெல்லியில் பண்ணுற அளவுக்கு நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் போலீஸை வச்சு உங்களை ஈஸியாக வந்து உங்களை நாங்கள் வந்து விரட்டி அடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்களோன்னு தான் எங்களுக்கு தோணுது.
சரி, எ.வ. வேலு அவர்களும் தொடர்ந்து நாங்கள் sipcot டை அமைத்து தருவோம்னு சொல்லிட்டு இருக்காரு, சட்டமன்றத்துல கூட பதிவு செய்யறாரு. நீங்க சொல்ற மாதிரி பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க நீங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, அவரோட பேர் வந்து அதிகமா அடிபடுது. அப்படி இருந்தாலும் இன்னும் வந்து அவரை வந்து அவர் வந்து உங்களை பார்க்கல. அவர் மாநிலத்தில் அவர் பொறுப்புக்குள்ள மாவட்டத்தில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, சரி நான் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒன்றும் பார்க்கல. ஏன் வந்து வெளியிலே பேசிட்டு இருக்காரு? அவங்க சட்டசபையில பேசுறாரு, அதே போல வந்து பிரஸ் மீட்ல பேசுறாரு, சரி வேற யார் யாருக்கிட்டோ வந்து ஏதோ சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. ஏன் வந்து உங்களை பார்ப்பதற்கு அச்சம் அவருக்கு?
அதுதான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களெல்லாம் ரிமாண்ட் பண்ணுற வரைக்கும் வந்து பேசலை, செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறாரு, சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. அப்போது யார் பாதிக்கிறார்களோ அவர்களுடன் பேச்சுவார்த்தை, இவர் நேர்மையானவர், இவர் எல்லாம் சரியாக தான் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா இவர் எங்களோட பேச்சுவார்த்தைக்கு அழைச்சி பேசியிருக்கணும்ல. நிலமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி பேசுகிறாருல்ல. இப்போ இவர் நீட்டுக்கு எதிராக வந்து கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் என்ன இப்போ இன்ஜினியரிங் இது மெடிக்கல் ஸ்டூடெண்டா?
அவரே நடத்துறாரு. விவசாயிகள் வந்து இந்த போராடுற மக்கள் யாரும் விவசாயிகள் இல்லைன்றீங்க. முதல்ல அதுவே தவறு. எங்கள் மீது ஒரு சென்ட் நிலம் இருக்குது இல்லைன்றதை ரெண்டாவது பேசிப்போம். நிலம் இருக்குது இல்லை, நாங்கள் விவசாயம் பண்றோம்ல, அப்போ நிலம் மற்றவர்கள்லாம் விவசாயிகள் இல்லையா? தெளிவாக சொல்ல சொல்லுங்க. நாங்கள்லாம் வந்து நிலம் இல்லாதவங்களாம் விவசாயிகள் கிடையாதுன்னு சொல்லி ஓப்பனாக அவங்களை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. இது ஒரு பக்கம். இவர்கள் வந்து நேர்மையானவர், எல்லாமே செய்யறது சரியாதான் அவர் நினைச்சாருன்னா எங்களை அழைச்சி விவாதம் நடத்திட்டோம், இங்கே வந்து நடத்திட்டோம், எங்கள் பகுதியில் அவர் வரட்டும், வந்துட்டு உங்கள் பிரச்சனை என்ன, நீங்கள் ஏன் இப்படி தேவையில்லாமல் போராடிட்டு இருக்கிறீங்க அப்படின்றத அவர் அங்கே வச்சு பேசிட்டோம். அந்த தைரியம் இல்லாமல் ஒளிஞ்சிக்கிட்டு மறைமுகமாக பத்திரிகையாளர் செய்தியாளர்கள் வந்து கேள்வியை கேட்க விடாத மாதிரியான இடத்துல உட்காந்துக்கிட்டு செய்தியாளர்களை கேள்வி கேட்க விடாமல் உட்காந்து பேசுறதும், சட்டமன்றத்தில் வந்து நாம பேசுறது தான் வேற யார் பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடியவர்களே வந்து பதில் கேள்வி கேட்டு நீங்க தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னு. அதிமுக திட்டத்தை கொண்டு வந்ததா இருக்கட்டும், மக்கள் எதிர்க்கிறோம்ல, நீங்க நிறுத்திட்டு போக வேண்டியது தானே, நீங்க தான் வந்து சமூக நீதி பேசுறீங்க, விவசாயிகள் ஏன் சமமா நடத்த மாட்டேங்கிறீங்க? தொழிற்சாலை நடத்துற கார்பரேட்டுகள் வந்து உங்களுக்கு பெரிய உயர்ந்தவனாகவும் நிலம் வச்சுட்டு இருக்கிற விவசாயிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப கீழ்த்தரமாக தான் நடத்துறீங்க. அப்ப நீங்க சமூக நீதி பேசுறதுக்கு தகுதியானவர்களா? சமூக நீதின்னு பேசுறவங்க விவசாயிகளையும் சமமா நடத்தணும்ல. இந்த இடத்துலையும் தவறுறீங்க. அதனால தொடர்ந்து எங்கேயோ இருந்து பேசிட்டு தப்பிச்சுட்டு தான் போயிருக்கிறாரே தவிர அவர் வந்து நியாயம் இல்லாமல் மனசாட்சிக்கு விரோதமாக தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். மினசோ இந்த மக்களோட வந்து இருந்து பேசி அவர் வந்து தீர்த்தார் அப்படின்னா அவரை சரி நம்ம ஒத்துக்கலாம். அதனால எங்களோட விவாதத்துக்கு அவர் வர தயாரா.
அதே போல அதிமுக அந்த விஷயத்தை எப்படி பாக்குறாங்க சார்? ஏன்னா அவங்க தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. தற்பொழுது எதிர்கட்சியாக அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
அதாவதுங்க, அதிமுக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கலாம்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் இதுக்கான ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
பொதுவாகவே வந்து ஒரு திட்டத்தை வந்து மக்கள்கிட்ட கேட்டுட்டு எல்லாருமே கொண்டு வரதில்லை, அவங்க கொண்டு வந்திருக்கட்டும். ஆனால் இப்போ இதை அதை வந்து நீங்கள் நிலம் கையகப்படுத்த வரும்போது மக்கள் இந்த இடத்துல இவ்வளோ இருக்கு இந்த மாதிரி சொல்லும் போது செவி மக்களாட்சிங்கிறது என்ன, மக்கள் என்ன சொல்றாங்க, மக்களுக்கு இது தேவையா தேவையில்லைங்கிறத யோசிக்கணும். ஏன் இவர் வந்து நான் sipcot வந்து மலை வானத்து கட்டணும் இதில் கட்டணும்னு இருக்கிறேன், ஏன் அவர் அவர் கட்டின்னு இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜையும் இல்லை மெடிக்கல் காலேஜையும் இடிச்சுட்டு அங்கே கட்ட சொல்லுங்க. ஏன் எங்கள் நிலம் தான் கிடைச்சு அவருக்கு ஐநூறு ஆயிரம் ஏக்கரில் விவசாயம் பண்றாருல்ல, அங்கே எடுக்க சொல்லுங்க. ஏன் அடுத்த விவசாய நிலம் தான் கிடைக்குதா? ஏன் அவரோட எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாருல்ல ஜோதி, அவரும் நாற்பது ஏக்கரா வச்சிருக்கிறாரு கடுகனூர்ல, ஏன் அவங்க ஊர்ல sipcot கட்ட சொல்லுங்க. ஏன் அடுத்த விவசாயிகள் தான் இடிச்சுவாங்களா? அப்போ தொடர்ந்து இவர்கள் வந்து இந்த மக்கள் விவசாயிகளை வந்து குறி வச்சு விவசாயிகளை வந்து மதிக்காத வேலையில தான் செயல்பட்டு இருக்காங்க.
சரி, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருது. அந்த பகுதி மக்கள் எப்படி எப்படி பாக்குறாங்க அந்த தேர்தல்? எப்படி அணுவ அணுகுவாங்க? ஓட்டை கேட்டு வருவாங்க அரசியல் கட்சிகள், அவங்கள எப்படி அணுகுவாங்க?
நிச்சயமாக அவர்களால் வந்து இந்த ஊர் இந்த கிராமங்களுக்குள்ளார ஓட்டு கேட்டு வர முடியாது.
ஏன் ஏன் வர முடியாது?
அந்த அளவுக்கு கோபத்துல இருக்காங்க. தொடர்ந்து வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி ஏற்கனவே எங்களெல்லாம் குண்டர் சட்டத்தில் அடைச்சி பெரும் கோபத்துக்குள்ளாகி இருக்கிறாரு எ.வ. வேலு அவர்கள். இப்போ திரும்பி வந்து எங்களை யாரும் விவசாயிகள் இல்லை அப்படிங்கிறார். அப்போ அது வந்து பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்குது. இவர்கள் வந்து அதுக்கான விளைவை வந்து அங்கே சந்திப்பார்கள்.
நீங்க தேர்தல் காலத்துல சரி, இப்போ உங்களுக்கு இந்த தற்போதைய சூழ்நிலையில் எந்தெந்த அரசியல் கட்சிகள் வந்து ஆதரவு அளிக்கிறாங்க?
தேர்தல் களத்திலே.
யாராவது அதிமுக வந்து பார்த்தாங்களா, இல்லை வேற எந்த கட்சியில வந்து வந்து உங்களுக்கு பார்த்தாங்களா?
ஆமாங்க, அதிமுக ஆதரவு தெரிவிக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்த அவருடைய கூட்டணி கட்சியிலிருந்தே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியெலாம் வந்து நமக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு போயிருக்கிறாங்க.
ம்.
நிச்சயமாக இவர்களும் வந்து அங்கே எடுத்து சொல்லுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. இவர் எ.வ. வேலு அவர்கள் சொன்னதுக்கு வந்து விவசாயிகள் பெரும் கொந்தளிப்பில் இருக்கிறோம்.
ம்.
நிச்சயமாக வந்து இங்கே ஒருவேளை சட்டமன்றத்துக்கே கூட விவசாயிகள் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க முற்றுகை.
முற்றுகை.
ஆமாம்
ஸோ மக்களோட அந்த தொடர் அமைதி போராடுறதுக்கு காரணம் என்ன? இப்போ சில இடங்கள்ல வந்து ஒரு சலசலப்பு ஏற்படும் பார்த்தீங்களா, காவல்துறை அதை வந்து ஏற்படுத்தி விடுவாங்க. ஸோ ஒரு தரப்பினரை மட்டும் வச்சு இப்போ ஆதரவாக போராடணும்ல அந்த மாதிரி. சரி, மக்கள் தொடர்ந்து இந்த மாதிரி அமைதி வழியில் போராடுறாங்க. மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களா அரசியல் சூழலை, கள சூழலை? இந்த மாதிரிலாம் நம்ம வேற ஏதாவது பண்ணா அரசாங்கம் செயல்பட சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க மக்கள்.
ஆமாங்க, இந்த இடத்துல அமைதியான எப்பவுமே வந்து காந்தியன் முறையில போராடுறது தான் வந்து சரியான முறை அப்படிங்கிறத நான் நம்புறேன். அரசியலமைப்பு சட்டம் வந்து நமக்கு கொடுத்துருக்கிற உரிமைகளை நம்ம சரியாக பயன்படுத்தணும், அரசியலமைப்பை மதித்து செயல்படணும் அப்படிங்கிறதுல முழு நம்பிக்கை உடையவன் நான். அப்போ அதன் பேர்ல நமக்கு அமைதியான வழியில தான் நம்ம போராடி ஜெயிக்கணும். வேற முறைகள்லாம் வந்து நமக்கு சாதாரண மக்களுக்கு வந்து வேற முறைகள்லாம் சரி கிடையாது. எப்பவுமே வந்து அமைதியான காந்தியன் வழியில போராடினா மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்கிறத நான் அனைவரிடம் சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே அதை சரியாக பயன்படுத்தி எந்த இடத்துலையுமே வந்து பொது இடத்துல வந்து பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் தான் நம்ம போராடுறோம். அதுதான் என்னைக்கும் ஜெயிக்க வைக்கும்.
மக்களும் புரிஞ்சுக்கிறாங்க.
புரிஞ்சுக்கிறாங்க.
சரி, இப்போ நம்ம தொடர்ந்து பேசுகிறோம். தொழில்துறை அமைச்சரும் இதுக்குள்ள கண்டிப்பாக வருவார். நான் எப்படி இருந்தாலும் இவைவாள் என்ன நிலத்தை வந்து கையகப்படுத்தி கொடுத்தாலும், அவர் வந்து இந்தந்த நிறுவனங்கள் வரேன்னு சொன்னாலும் கையெழுத்து போடுறது வந்து டிஆர்பி ராஜா அவர்கள் தான் போடுவார். அவரை போய் பார்த்தீங்களா இது சம்பந்தமா? அவர் அப்ரோச் பண்ணாங்களா? அவர் தரப்புல இருந்து என்ன கருத்து சொல்றாங்க?
இல்லை, அவரை வந்து பார்க்கறதுக்காக தான் எங்களுடைய சிறைப்படுத்துறதுக்கு முன்னாடியே நாங்கள் முயற்சி எடுத்தோம்.
ம்
ஆனால் அந்த நேரத்தில் எங்களை சிறைப்படுத்துறதுனால எங்களால் போக முடியல.
ம்
இப்போ அதுக்கு அடுத்தது வந்து நாங்கள் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ம்
இந்த நேரத்தில் தான் இவர் வந்து இந்த மாதிரியான அறிக்கைகள் தராரு.
ம்
அதனால் நாங்கள் வந்து அவர் அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களை சந்திக்கிறதுக்கும் இவர் எ.வ.
ம்
வேலு அவர்கள் பேச சொன்னதை கண்டிக்கிறதுக்கும் வந்து சென்னையை நோக்கி வந்து விவசாயிகள் வர்றதுக்கு ஆயத்தமாயிட்டு
எப்போ அந்த?
விரைவில் ஒருவேளை திங்கட்கிழமையாக இருக்கலாம், இல்லை அதுக்கு அதுக்கு அடுத்த நாட்களாக இருக்கலாம். விரைவில் இங்கே சென்னைக்கு வரப்போகிறோம்.
சரிங்க சார், உங்கள் நோக்கங்களும் எண்ணங்களும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
நன்றி.